சாதிப்பதற்கு தடைகள் ஒரு காரணமில்லை என்று தூய்மை பணியாளரின் மகள் ஒருவர் குரூப் டூ தேர்வில் வெற்றி பெற்று அசத்தி நகராட்சி ஆணையராகியிருக்கும் சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
thiruvarur மாவட்டம் mannargudi யை சேர்ந்த துப்புரவு பணியாளர் சேகரின் ஒரே மகள் துர்கா. mannargudi நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்த சேகரும் வீட்டு வேலை செய்து வந்த தாய் செல்வியும் பள்ளி படிப்பு முதல் கல்லூரி வரை மகள் துர்காவை நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் படிக்க வைத்துள்ளனர். பல்வேறு சிரமங்களுக்கிடையே கணவன் மனைவி இருவரும் பொருளீட்டி மகளின் கல்வி தடைபட்டு விடாமல் துர்காவிற்கு ஊக்கம் கொடுத்து அவரை பட்ட படிப்பு வரை படிக்க வைத்துள்ளனர். இந்நிலையில் குடும்ப சூழ்நிலையால் இருபத்தோரு வயதில் துர்கா திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவருக்கு இரண்டு குழந்தைகளும் பிறந்துள்ளது. ஆனாலும் அவருடைய முயற்சியிலிருந்து பின்வாங்காத துர்காவிற்கு அவருடைய கணவனும் ஊக்கமளிக்க இரண்டாயிரத்தி பதினாறு முதல் தொடர்ந்து பலமுறை முயன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் குரூப் டூ முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார் துர்கா. எஸ்பிசிஐடி ஆவதற்கே தகுதியான மதிப்பெண்கள் இருந்தும் தனது தந்தை தூய்மை பணியாளராக பணியாற்றிய போது பெற்ற அவமானங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை சிறுவயதிலிருந்தே பார்த்து வளர்ந்த துர்கா நகராட்சி ஆணையராக வேண்டும் என்று விரும்பி நகராட்சி ஆணையர் பொறுப்பை தேர்ந்தெடுத்துள்ளார். இதனை நேரில் பார்க்க துர்காவின் தந்தை சேகர் தற்போது இல்லை என்ற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் தடைகளை வென்று சாதிக்க துடிக்கும் பல இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக மாறியுள்ளார் துர்கா.
என்னுடைய பெயர் துர்கா. நான் thiruvarur மாவட்டம் mannargudi. என்னுடைய தந்தை சேகர் துப்புரவு பணியாளர், தாய் செல்வி, அம்மா ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃப். இதுக்கு முன்னாடி அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்தாங்க அப்பாவும் அம்மாவும். என்னோட ஸ்கூல் எல்லாமே Saint Joseph girls higher secondary school. Then என்னோட காலேஜ் மன்னை ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரி. எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் எடுத்தேன். டென்த்தில் நானூற்றி இருபத்தி ஒரு மார்க் எடுத்தேன். டுவெல்த்தில் எட்நூற்றம்பத்தெட்டு மார்க் எடுத்தேன். ஸோ காலேஜ்லேயுமே வந்து எயிட்டி சிக்ஸ் பர்சன்டில் வச்சேன். ஸோ அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலையினால் வறுமை கட்டி கொடுத்துட்டாங்க செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில். பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் என்னோட டேலண்ட்டை உணர்ந்தார். உன்னோட ட்ராக் வேறு, நீ படிச்சீன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடுவ அப்படின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்தடுத்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ண முடியலனா கூட நெருங்கி வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கண்டிப்பாக படி, நீ ஜெயிச்சிடுவ, நீ சாதிச்சிடுவேன்னு எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தாங்க. அந்த தன்னம்பிக்கை தான் என்னை மேன்மேலும் படிக்க வச்சுச்சு. நிறைய படித்தேன், நிறைய கற்றுக்கிட்டேன். டிஎன்பிஎஸ்சிக்குன்னே முழு மூச்சாக வந்து என்னை அர்ப்பணித்தேன். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். ஒரு பாப்பா ஒன் ஒன்றாம் வகுப்பு, இன்னொரு பாப்பா மூன்றாம் வகுப்பு. தென் என்னோட அப்பா துப்புரவு பணியாளராக இருந்தார். அந்த அடையாளத்தை என் குழந்தைங்களுக்கு நான் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே என்ட்ரானேன்.
தென் நான் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். மெயின்ஸ் என்னால் கிளியர் பண்ண முடியல. தென் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். டுவெண்ட்டி த்ரீல மெயின்ஸ் கிளியர் பண்ணேன். டுவெண்ட்டி ஃபோரில் இன்டர்வியூவில் டாப் கிரேடில் நான் செலக்ட் ஆனேன். ஸோ இன்டர்வியூவில் எஸ்பிசிஐடி போஸ்டிங் not willing கொடுத்தேன். municipal கமிஷனர் போஸ்டிங்கை not நான் இன்டர்வியூ போஸ்டிங்கில் நான் சூஸ் பண்ணேன். Because எங்கள் அப்பா ஒரு முனிசிபாலிட்டியில் துப்புரவு பணியாளர். ஸோ துப்புரவு பணியாளராக அடிமட்டத்தில் இருந்த அப்பா நகராட்சி ஆணையாளராக நான் பார்க்கணும் அப்படிங்கிறது அப்பாவோட பெரிய கனவாக இருந்துச்சு. ஆனேன். பட் அப்பா இல்லை. ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்டில் அப்பா இறந்துட்டாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.